தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் நிலுவைத் தொகை தொடர்பாக SRM குழுமம் விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக SRM குழுமம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்துடன் ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு தற்போது வரை முழு வாடகை தொகை செலுத்தப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டுள்ள உயர்வு தொகையையும் முறையாக செலுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அதிக வாடகை தொகையை செலுத்த சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் வற்புறுத்தியது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இந்தியாவில் ஜிஎஸ்டி வரி அறிமுகப்படுத்தப்பட்ட போது அந்த வரியை இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு முதல் கணக்கிட்டு செலுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தது என தெரிவித்துள்ள SRM நிர்வாகம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வரை பாக்கி தொகை நிலுவையில் இருப்பதாக கூறி பனிரெண்டு கோடி ரூபாயை செலுத்துமாறு தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் நோட்டீஸ் அனுப்பியதாக கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் ஊடகங்களில் தெரிவிக்கும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானது என SRM நிர்வாகம் தனது விளக்கத்தை தெரிவித்துள்ளது.